எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஹார்மோன் பிரச்சனையால் ரோமம் வளர்வது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை. பார்த்திங்கனாக்கா ஆண்களுக்கு இருக்கிற மாதிரியே பார்த்திங்கன்னா முடியோட க்ரோத் இருக்கும், அதேமாதிரி ஃபேஸில் க்ரோத் இருக்கும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, டக்குன்னு ஷேவ் பண்ணிடுவாங்க. ஷேவ் பண்ணக்கூடாது. இந்த உதிர மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மைல்டாக அந்த பூனை முடி மாரி வரும்பொழுதே மஞ்சள் தேய்ச்சி அந்த ஆதி வேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆதி வேரும் ஆணி வேரும் சுத்தமாக பட்டு போயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு பெண்ணுக்கான ஒரு ஸ்கின் என்னவோ அதுதான் அப்படி மெலோனியன் சூப்பராக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஹார்மோன் ப்ராப்ளத்தினால் வரும். சில பேருக்கு முகம் கருத்து போகும், தடித்து போகும். அதேமாதிரி இந்த தேவையற்ற ரோமங்களை நம்ம போக்குவதற்கு எல்லாருமே அவுட் அப்ளிகேஷன் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அவுட் அப்ளிகேஷனும் வேணும் தான். ஆண் தன்மைக்கான ஒரு விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சுரபி. அது வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை வரும். ஸோ அதில் படிப்படியாக குறைக்கிறது தான் இன்டேக் எடுக்க போகிறோம். அந்த இன்டேக்கான மெடிசன் என்ன, பெண்கள் மட்டுமே இது அதிகமாக குடிக்க வேணும். அமிர்தமும் தெய்வமும் சேர்ந்தால் ஒரு இனம், ஒரு பெண்ணினம் மிக மிக போற்றுதலுக்குரியாகும். நல்ல குணம், நல்ல பண்பு, அந்த அழகு முகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த உள்பானமும் வெளிப்பூச்சியும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இது பெண்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவு. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஹார்மோன் பிரச்சனையால் ரோமம் வளர்வது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை. பார்த்திங்கனாக்கா ஆண்களுக்கு இருக்கிற மாதிரியே பார்த்திங்கன்னா முடியோட க்ரோத் இருக்கும், அதேமாதிரி ஃபேஸில் க்ரோத் இருக்கும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, டக்குன்னு ஷேவ் பண்ணிடுவாங்க. ஷேவ் பண்ணக்கூடாது. ஸோ அது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்காகவே பார்த்திங்கன்னா ரஃப்பாக வந்துட்டு இருக்கும். ஸ்கின் கூட பார்த்திங்கன்னா ரஃப் ஆகிட்டே இருக்கும். ஸோ எல்லாருமே கவலை உண்டு. ஸோ அதனால் ஆரம்பத்திலேயே என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அதுக்கு ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இப்போது ஃபேன்சிங்கிற பேரில் அது பண்ணுறதில்ல. அதனால் என்ன ஆகுது, இந்த உதிர மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மைல்டாக அந்த பூனை முடி மாரி வரும்பொழுதே மஞ்சள் தேய்ச்சி குளிக்க ஆரம்பித்தாலே போதும். ஒருவேளை மஞ்சள் தேய்ச்சி என்னால் குளிச்சுட்டு நான் வெளியிலலாம் போக முடியாது அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கணும் பார்த்தீங்களா, சனி ஞாயிறு இருக்கோம் இல்லையா, அன்னைக்கு மட்டும் நம்ம அது மாதிரி பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக முடி வளர்வது நின்றுவிடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரூட் காசஸில் போயிட்டு அந்த ஆதி வேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆதி வேரும் ஆணி வேரும் சுத்தமாக பட்டு போயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு பெண்ணுக்கான ஒரு ஸ்கின் என்னவோ அதுதான் அப்படி மெலோனியன் சூப்பராக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஹார்மோன் ப்ராப்ளத்தினால் வரும். சில பேருக்கு முகம் கருத்து போகும், தடித்து போகும். அதேமாதிரி இந்த தேவையற்ற ரோமங்களை நம்ம போக்குவதற்கு எல்லாருமே அவுட் அப்ளிகேஷன் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அவுட் அப்ளிகேஷனும் வேணும் தான். அதேமாதிரி இன்டேக்கும் ஹார்மோன் டெஃபிஷியன்சி என்ன பண்ணுது, அதுதான் பார்த்திங்கன்னா அதிகப்படியான மெலோனியனை உற்பத்தி பண்ணுது. அதான் முடி வளர்ச்சிக்கான மெலோனியனை. ஸோ அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கலாக பார்த்திங்கன்னா நிறைய அந்த பார்க்கும்போதே தெரியும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 7-8 வயசு பெண்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த முடி வளர்றது அப்படி இருக்கும். அப்போது சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாக்கிறது பெண் குழந்தைகளுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டுறது, மஞ்சள் பழக்கப்படுத்துறது, இதேமாரி பண்ணிகிட்டே வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி அந்த காலத்தில் இல்லை. ஸோ இந்த காலத்தில் ஏன் வருது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா மைல்டாக இருக்கும். அதை போய் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் கூத்துக்கு பல நாள் அவஸ்தைப்படுவாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது என்ன பண்ணிடுவாங்க, டக்குன்னு ஷேவ் பண்ணி விட்டுருவாங்க, வேண்டான்ட்டு. அதுதான் பார்த்திங்கன்னா இருக்க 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 பெருசாகிட்டு இருக்கும். ராங் கைடன்ஸ், ஷேவ் பண்ணவே கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பூ முடியாக இருக்கும் பொழுதே நம்ம என்ன பண்ணுறோம், டோட்டலாக அதை அழகாக எடுத்து விட்டுறணும். இன்றைக்கி நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அவுட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் முக்கியமாக இருக்குது. ஒன்று அடுப்பு கறி. நம்ம அடுப்பு கறி இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடையில் வாங்கி அதை நல்லா தண்ணியில் குழப்பி நைட்டு ஃபுல்லாக போட்டுருங்க. எங்கெங்கெல்லாம் அன்வான்ட் க்ரோத் இருக்கோ அங்கெல்லாம் போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கொட்ட ஆரம்பிச்சிடும். இப்படி தேவையில்லாத ஹேரை ரிமூவ் பண்ணுறதுக்கும் அதை வளர்ச்சியை கட்டுப்படுத்தணும். ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை வளராமல் கட்டுப்படுத்தணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மஞ்சள் தான், மஞ்சள் தான் பேசிக். ஸோ நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ மஞ்சள் போட்டு போட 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 ரூட் காசஸ் கிளியர் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்டேக். இந்த ஹார்மோன் பேலன்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆண் தன்மைக்கான ஒரு விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சுரபி. அது வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை வரும். ஸோ அதில் படிப்படியாக குறைக்கிறது தான் இன்டேக் எடுக்க போகிறோம். அந்த இன்டேக்கான மெடிசன் என்ன, இந்த இன்டேக் எடுக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உள்ளொளி பெருக்கி வெளியொலி பெருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு தேவையானது கேட்டிங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, 4 நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து கொட்டையை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா ஃபுல்லாக ஒரு தேவையான அளவுக்கு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. ரா ஜூஸாக இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4-5 நெல்லிக்காய் இருந்தால் போதுமான விஷயந்தான். மஞ்சள் 2 சிட்டிகை உள்ளார எடுக்க வேண்டியது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மஞ்சள் 2 சிட்டிகை இல்லாட்டா 3 சிட்டிகை வித் நெல்லிக்காய் சாறு, அவ்வளோதான். The best medicine for நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எங்கெல்லாம் இன்பேலன்ஸில் இருக்கக்கூடிய ஹார்மோன் சுரபிகளோ அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம வெளியிலையும் மஞ்சள் போடுறோம், ஒரு வேலைனால வெளியில் போட முடியாது அப்படிங்கிறவங்க இன்டேக்காக இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸும் மஞ்சளும் எடுத்துக்கிட்டால் ரொம்ப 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 நல்ல விஷயம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடியோடு நம்ம அந்த அதிகமாக சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஷேவ் பண்ணியிருப்பாங்க. அது என்ன சார் பண்ணுறது, அவங்களாம் இப்போ உள்ளே எடுக்க எடுக்க தான் இந்த திக்கான முடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாஃப்ட்னர் ஆக ஆரம்பிக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஹார்மோனல் பேலன்சிங், ஹார்மோனல் ப்ராப்ளம் அது அப்படியே இன்க்ரீஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நார்மலாக பெண் தன்மைக்கு உள்ள விஷயமெல்லாம் வரும் பொழுது இது எல்லாமே இந்த சாத்தியமாக இருக்கும். இது எத்தனை நாள் எடுக்கணும்? நீங்கள் பாட்டு காலைல குடிச்சிட்டே வாங்க. ஆரம்பத்தில் குடிக்கும் போது நம்ம சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அந்த வைரஸ்னால் வரக்கூடிய சளி கிடையாது. உடம்பு ஹீட்டை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சளி. அது பார்த்திங்கன்னா 2-3 நாள் தொடர்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா அது சரியாயிடும். ஆக வெளிப்பூச்சிக்கு நீங்கள் 100% தனிமையில் இருக்கும்போது மஞ்சள் மேலே போடுங்க. அது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கட்டும், நார்மல் மஞ்சளாக இருக்கட்டும், எது போட்டாலும் ஓகே தான். ஆனால் நார்மல் மஞ்சள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டு பழகுங்க. யாருமே வந்து உங்களை வந்து சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இது பாரம்பரியமான ஒரு விஷயம், தொன்று தொட்டு இருந்த விஷயம். இப்போ யாரும் பண்ணுறது இல்லைங்கிறதுனால தான் நீங்கள் வந்து மேலே மேல் பூச்சி மஞ்சள் மேல் பூச்சி பூசுறதுனால மட்டும்தான் நமக்கு ஒன்றும் கிடையாது. இந்த மேல் பூச்சி பூசுறதுனால நம்மளுடைய ஃபேஷியல் அக்குபஞ்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து மஞ்சளுக்கு உண்டு. ஹார்மோன் பேலன்சிங் பண்ணக்கூடிய விஷயங்களாகவும் கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. அதேமாதிரி அக்குபஞ்சர் அழகு புள்ளி நம்மளுடைய ஹார்மோனல் ஸ்கின்னுக்கு மெலோனியனை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தியும் மஞ்சளுக்கு உண்டு. அதனால் மஞ்சளை தவிர்க்காதீங்க. அதே மாதிரி அடுப்பு கறி நைட்டில் வந்து அடுப்பு கறி நல்லா தூள் பண்ணி ஃபைனாக மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி இல்லை இல்லைன்னா பன்னீரில் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த அடர்த்தியான இருக்கிற முடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டி நார்மல் ஸ்கின்னுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெண்டுமே the best out application. Intake பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சாறும் நம் மஞ்சளும் உள்ளே எடுக்க எடுக்க ஹார்மோன் பேலன்ஸ் சூப்பராக வர ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வெளியில் என்னென்னமோ எத்தனையோ கெமிக்கலைசேஷன் இருக்குது, அதில் போய் நம்ம வந்து இருக்கிறதையும் கெடுத்துக்க வேண்டாம். நம்ம வந்து ஆரம்பத்தில் சின்ன பூ முடியாக வரும் பொழுதே நம்ம என்ன பண்ணிடணும், இதை இப்படி போட்டு சரி பண்ணிடணும். ஒரு வேளை நான் பண்ணிட்டேன், எனக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னா அடுப்பு கறி இந்த மாதிரியான விஷயங்களை போட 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 சூப்பராகிடும். இன்டேக் அவசியம் எடுத்தாக வேண்டும். மேலே இருக்கிறத சாஃப்ட் பண்ணணும்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனை என்ன, ஹார்மோன் பேலன்சிங் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சாஃப்ட் பண்ணி ஆகணும். ஸோ பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு தான் மஞ்சளும் நம்ம டோட்டலாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய் சாறும். நெல்லி உங்ககிட்ட அமிர்தகனி அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் தேவகனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அமிர்தமும் தேவமும் சேர்ந்தால் ஒரு இனம், ஒரு பெண்ணினம் மிக மிக போற்றுதலுக்குரியாகும். நல்ல குணம், நல்ல பண்பு, அந்த அழகு முகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த உள்பானமும் வெளிப்பூச்சியும். இதை மட்டும் அழகாக பயன்படுத்திக்கிட்டே வாங்க. ஆரம்பத்தில் மேலே பார்த்தீங்கன்னா அடுப்பு கறி போடும்போது ஒரு ரிசல்ட் தெரியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் போடும்பொழுது ஐயோ நமக்கு செட் ஆகலைன்னு விட்டுறாங்க. அப்படி கிடையாது. உள்ளே இருந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி வரணும், சரிங்களா? வேர்க்கால்லேருந்து வேலை செஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் ரெகுலராக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த பிரச்சனை அடியோடு சரியாகிவிடும். இல்லை நான் வந்து ஷேவ் பண்ணிக்கிட்டே இருப்பேனாக்கா ஆண் மாரி நிறைய மீசையே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பொறுமை இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் நம்ம வந்து அவசரப்பட்டு நம்ம கிடுகிடு கிடு கிடுகிடுன்னு சரியாக்கணும்னு நினச்சிட்டு என்னென்னமோ போட்டு நம்ம மேலும் மேலும் நம்ம ஸ்கின்னும் ஃபேஸையும் வீணாக்கிக்கிறோம். அந்த மாதிரி வேண்டாம். நம்ம இயற்கை எண்ணெய் கொடுத்த அத்தனை பொருளுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. முன்னோர்கள் சொன்ன அத்தனை டிப்ஸையும் நம்ம பயன்படுத்தினாலே போதுமான விஷயம். ஆக அழகான தோற்றமும் அழகான எளிமையான ஒரு வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.